ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடுங்க கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கிற மாதிரி தெரியுதுங்க. போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ மாடு வந்திருக்குது, பக்ரீத்துக்கு அப்புறம் எப்படி வியாபாரம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து காமிக்க போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பக்ரீத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான லெவலில் தான் மாடுங்க வந்திருக்குது. இன்னும் இருக்க இருக்க அடுத்தடுத்த வாரத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வளர்ப்பு கன்று குட்டிகள் இங்கே பாருங்கள், எல்லாம் கன்றுக்குட்டிங்க, எல்லாம் வளர்ப்பு கன்று குட்டிங்க. இதெல்லாம் பசு மாடோட இருக்குது பாருங்கள். பாய்ச்சலா பாய்ச்சலா பாய்ச்சலா?
பாய்ச்சலெல்லாம் இல்லைண்ணா.
ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். நல்லா அழகான கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாரு. பசு மாடு. ப்ரோ அதான் எவ்வளோ ப்ரோ பால்?
பால் 3 நாளைக்கு 6
3 லிட்டர் இருக்கும். ஆஹா, எவ்வளோக்கு முடிஞ்சிச்சு?
40.
45ஆ? ஆஹா. ஆய் சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ அங்கே பாரு. ஆய் எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க தான். கிடாரிங்கெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன கிடாரிங்க எல்லாம் வந்துருக்குது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நான் வந்துருக்குது. கண்ணுக்குட்டிங்க எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. இந்த வாரம் வண்டி மாடுங்க வந்திருக்கா என்னன்னு தெரியல. இப்போ போயிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து காளை தான். இப்போ பார்வை எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம எப்போது சந்தை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறோமோ அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மாடெல்லாம் வந்து வந்திருக்கும். ஸோ இங்கேயும் ஒரு பிள்ளையில் ஒரு காளை ஒன்று வந்திருக்கு பாருங்க. 27.5 என்ன சொல்லியிருக்காங்க ஒன்று. இதெல்லாம் வந்து இப்போ தான் இறக்குறாங்களா இல்லை சேல்ஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. இறக்கிறதுக்காக தான் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து சேல் ஆகிடுச்சிங்க. இதெல்லாம் ஒரு இதில் பாருங்கள், பசு மாடுங்க வந்து நல்லா பொடையில் இருக்குது பாருங்கள். பசு மாடு நம்ம நாட்டு பசு மாடு, நல்லா தரமான பசு மாடு தான். மீடியமான பசு மாடு, ரொம்ப பெருவட்டுன்னு சொல்ல முடியாது. நல்லா வந்து ஜம்முன்னு இருக்குது. பசு மாடுலேயே 3லேருந்து 4 லிட்டர் கறக்கிற மாதிரி கூட பசு மாடுங்க வருதுங்க ஒவ்வொரு டைமு. நல்லா பெரிய பெரிய பசு மாடுகளோட வருது.
வீடியோ பார்த்துட்ருங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் வந்து மற்றவங்களுக்கு போயிட்டு அதை கொண்டு சேர்க்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே அப்படியே அப்படிங்க.
ಯಾವ ಚಾನಲ್ ಅಣ್ಣ ನಿಮ್ದು?
ks Venkat.
ಅದೇ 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 ಅದೇ.
அப்படியே அப்படியே போ. என்ன பாய், இன்னைக்கு எப்படி வந்திருக்குங்க? மாடு வந்திருக்கா இன்றைக்கி? பரவாயில்லையா? இன்றைக்கி எப்படி வந்திருக்கு? நிறையா வந்திருக்கா, கம்மியாக வந்திருக்கா? என்ன கம்மியாக தான் வந்திருக்கா? இல்லை இதுவும் நாட்டு பசு மாடுங்க தான், கொடையில் இருக்குது. ஆனால் செனையாக இருக்குது போல இருக்குதுங்க. அது நல்லா அமைதியாக இருக்கு. ஆனால் மக்கள் இப்போ தான் வந்து சந்தைக்குள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே வழியிலே பாருங்கள், நல்லா பசு மாடுங்க, நல்லா பொடை கலரில் நல்லா ஜம்முன்னு இருக்கு. Super super super. எல்லாம் முடிஞ்சிச்சிங்களா? சரி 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 சரி. இங்கே பாருங்கள், காட்டு கூலி மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தியா? ப்ரீடு காலைங்க எப்படி இருக்கு பாரு. 35? அது அது எவ்வளோ போய் முடிச்சு? அதுவா 35,500, இது 35ங்களா? நம்மள் தானே அது? ஆஹா, கிடாரி கண்ணுக்குட்டி. முடிச்சிட்டிங்களா? முடிச்சிட்டிங்களா? இங்கே ஒரு 3 கண்ணுக்குட்டி இருக்குது.
ಎಲ್ಲ மழை கண்ணு.
நம்ம ஊர் கண்ணுக்குட்டி தான் எல்லாம், மலையிலேருந்து வந்து தான் இதெல்லாம். எல்லாமே முடிஞ்சிருக்குங்க. இதெல்லாம் நல்லா வளர்ப்புக்காக. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்தது. இந்த வாரம் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அப்படியே கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் நாட்டுக்கன்று வளர்ப்பு கன்று குட்டிங்க வருதுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க வந்து ஜாஸ்தியாக வரும். சூப்பரான குட்டிங்க, காளை கன்றுக்குட்டி நல்லா அழகாக இருக்குதுங்க. நல்லா ஹைட்டு இருக்குது கன்றுக்குட்டி. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா போகுங்க இந்த கன்றுக்குட்டியெல்லாம்.
அதாவது வண்டி மாடுங்க இந்த வாரம் கொண்டு வரலைங்க. வண்டி மாடுங்களே வரல. பக்ரீத்துக்கு முன்னாடியும் சரி இந்த வாரமும் சரி பார்த்தீங்கன்னா வண்டி மாடே வரல. இது ஒரு ஜோடி தான் நிற்கிது, ஒரே ஒரு ஜோடி. இதெல்லாம் ஒரு 80 ரூபா 90 ரூபா வந்து ரேட் வந்து சொல்லியிருப்பாங்க. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? 1.20? 1.20 சொல்லிகிட்ருக்காங்களாம். அது போக பெரிய மாடு ஒன்று இருக்குது பாரு, மேலே ஏற்றுறாங்க. பையன்தான் ஏற்றிட்டுருக்கான். ஒரு வழியாக ஏறிடுச்சுங்க. கரெக்டாக அந்த வண்டிக்கு அதுக்கு சரியாக இருக்குது. அதாவது இன்றைக்கி வாணியம்பாடி சந்தையில் அந்த வளர்ப்பு கன்றுக்குட்டி தான், கிடாரி கன்றுக்குட்டிங்க தான் வந்துருக்குது ஜாஸ்தியாக. பாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான் நம்மளாம் வந்து பார்க்க முடியும் நிறைய. நல்லா கிடாரி கன்றுக்குட்டிங்க வளர்ப்புக்கு வேணும்னா இன்றைக்கி வந்து வாங்கிக்கலாங்க. வணங்கண்ணா. ஏன்னா அமைதி நின்றுட்டுக்கிறா.
ஒண்ணு நல்லா முடிச்சுங்க.
வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்காங்க. சரி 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 சரிண்ணா சரிண்ணா.
தான் போட்டு எடுத்து விட்டுக்கிறாரு. தான்
அண்ணா அது கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் காமிண்ணா.
மூஞ்ச காட்டுப்பா, உன் மூஞ்ச காட்டு.
அவரெல்லாம் இங்கே கண்ணுக்குட்டி பாருங்க. Super super.
பூஜையில ரெண்டு பேரும் சேர்த்து பிடிப்பா.
ஏ விற்பனைக்கு உள்ளது வாணியம்பாடி சந்தையில் இருக்குது தற்போதைக்கு.
விற்பனைக்குள்ளதுன்னு போட்டுரு.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ ஒரு எவ்வளோ போகும்?
விலை சொல்ல
ஒரு 15 ரூபாய்க்கு மேலே போகுமா?
வாங்கிறது மிச்சம். அது
அதான் ஒரு 20 ரூபா ரேஞ்சில். இவ்வளோன்னு இல்லை, இவ்வளோ போகும் அப்படின்னு.
இல்லை, அந்த அந்த மாட்டுக்காரன் பார்த்தான்னா இவ்வளோ விலை சொல்லிக்கிறீங்க நீங்கள் யூடியூப்ல விட்றீங்களே.
ஏன் நான் சொல்லலை இல்லை, இவ்வளோ ரேஞ்ச் போவோம் அப்படின்ற அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்தோம். ஸோ வந்த மாடெல்லாம் இருக்குது. மாடுங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டு வந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் காளைங்க சிங்கிளாக வந்து இந்த வண்டி ஓட்டுற காளைங்க தான் இதெல்லாம். இங்கே பாருங்கள், ஒரு பசுமாடு வந்து தரமான பசுமாடு ஒன்று இருக்குது. நல்லா அழகாக இருக்குது, லென்த்தியாக இருக்குது. மயிலை சூப்பர் சூப்பர்.
நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
68 சொல்லிடுங்க. 68.
அது சனியாக இருக்காண்ணா?
இல்லை இல்லை,
இல்லைங்களா? பல்லு
இது 4 பல்.
4 பல்லு 68 ரூபா சொல்லியிருக்காங்களா அம்மாயில். ஆனால் செம்ம லென்த்தி இருக்கானு மாடு நல்லாயிருக்கு. அப்படியே இங்கே பாருங்க பாய், இங்கே பாருங்க பாய். 68 ரூபா சொல்லியிருக்காங்க, 4 பல்லுங்க. ஹைஸ் நம்ம நாட்டு காளை பார்த்தீங்கன்னா ப்ரீடு காளை எப்படி இருக்குன்னு பாருங்க, ஜம்மனு. இன்றைக்கி வந்ததுலேயே உருப்படியான காளைன்னு நினைக்கிறேங்க. இது எந்த ஊர் காளைண்ணா? எந்த ஊர் மண்ணா? அண்ணா வாணியம்பாடியா? வாணியம்பாடி தாங்க, வாணியம்பாடிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. தான் நல்லா ப்ரீடு காளைங்க. எப்படி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு, நல்லா குள்ளமாக இருக்குது. ஆனால் திமிழ் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குதுங்க. 45 ரூபா சொல்லியிருக்காங்களாம். 4 பல்லுங்க, 45, 4 பல்லு. என்ன மாடு வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா மாடு? ஏ நல்லா இருக்குங்க, சரியான கூலி டைப்புங்க. இதுவும் நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்த காளை. எத்தனை பல்லு இது? எத்தனை பல்லு? 4 பல்லுங்க. இங்கே கட்டி வச்சிருக்க எல்லா ஜெர்சி மாடுகளும் வந்து சேல்ஸ் ஆனதுங்க. எல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனது.
ஜெர்சி கணக்கெல்லாம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு கொஞ்சம் வாங்கிக்கலாங்க. இங்கே இருக்குது பாரு எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, இதெல்லாம் அந்த ஜெர்சி மாடுங்க. அதே போல் நம்ம ஜவாதமல்லேருந்து நிறையா மாடுங்க வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. ஃபுல்லாக எருமைங்க தாங்க இந்த வாரம் வந்துருக்குது பாருங்கள். எருமை, நாட்டு மாடுங்க எல்லாமே அங்கே உள்ள எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மாடுக்கு மேலே அங்கே அது உள்ளே இருக்குது. வளர்ப்பு குட்டி பாரு, அது வியாபாரம் முடிச்சுன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன குட்டிங்க, இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி தான் இந்த வாரம் வந்துருக்குது நிறைய. இது எல்லாமே இன்றைக்கி வாணியம்பாடி சந்தையில் ஆல்ரெடி சேல்ஸ் வந்தாங்க இதெல்லாம். கைஸ், இங்கே வந்து பசு மாடுங்க, ஜெர்சிலேருந்து நமக்கு ஹெச்எப்லேருந்து நாட்டு கிராஸு மாடுங்க, இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து நமக்கு இங்கே தான் கிடைக்கும். ஆனால் இங்கே வர பரவாயில்லைங்க, உங்களுக்கு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. வாணியம்பாடி சந்தை போகிறோம். ஒரு மீடியமான மாடு, நல்ல மாடுங்க எல்லாமே கிடைக்கும். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி சின்ன ஒரு மீடியமான குவாலிட்டிலேருந்து நல்லா பெரிய குவாலிட்டி வரைக்கும் இந்த வாணியம்பாடி சந்தையில் ஓரளவுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு 25 30லேருந்து வந்து மாடு வந்து வாங்கிக்கலாங்க. ஜெர்சி கன்றுக்குட்டி பாருங்கள், இதெல்லாம் ஒரு 40 ரூபா சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்கள் என்ன சைஸ், நல்லா பெரிய சைஸ். இதெல்லாம் ஆல்ரெடி எல்லாம் முடிஞ்சது. மாடு வியாபாரம் இல்லைனாவே நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க.
வணக்கம் சார்.
வேணாம் வேணாங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
எப்படி சார்? இந்த அவர் போட்டோ எடு. இந்த அவர் எடு.
ரெண்டு பேர் சேர்த்துதா, ரெண்டு பேர் சேர்த்துதா. எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கியா?
42. இது 40, 42. ஆஹா, சரி சரி சரி. எத்தனை மாதம்ண்ணா? 9 மாதம் சனைங்க. 42. இது வந்து 40 ரூபா சொல்லியிருக்காங்களா. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பக்கமும் கொஞ்சம் கம்மி தான் மாடுங்க. ஆனால் நாட்டு மாடோட கொஞ்சம் அதிகமாக தான் வந்துருக்குது. பாரு, மடியெல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. மடி பாருங்க, இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கண்ணுக்குட்டியோடு இருக்குதுங்க இதெல்லாம். கீர் கிராஸ் அது. இதெல்லாம் நல்லா பெரிய சுத்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு 50 ரூபாய்க்கு மேலே, 50, 60 இந்த மாதிரி மேலே தாங்க சொல்லுவாங்க அதெல்லாம். நாட்டு கிராஸ் மாடெல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. நாட்டு கிராஸ் இதெல்லாம் வந்து நாட்டு கிராஸு. எப்படி இருக்கு பார்த்தாவே தெரியும். கொம்பு கொம்பெல்லாம் பாருங்கள், கலர் பாருங்கள், செனையாக இருக்குதுங்க அது. நம்ம பூபதி தலைவர் அங்கே மாட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து மாடு வந்து வாங்கிட்டு இருக்காரு.
மேலே கேட்க நான் குணத்துல கிணத்துல சுத்தில எந்த குறையும் இல்லைண்ணா. நீ உனக்கு நான் சொல்லுங்க எறும்பு கொத்துன எதனா தப்பு வந்தா வார வாரம்.
செனையாண்ணா அது?
ஆ சரி.
செனைங்களாங்க. பேசிகிட்டு இருக்காங்க வியாபாரம், துண்டு வியாபாரம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆடு நல்லா சைனிங்காக இருக்குது. ஜெர்சி
சின்ன மாடு பல்லு வைக்கல, ஒன்றும் வளர்ச்சிக்குது இல்லை, சின்னதுதான்.
பல்லு வைக்கல இன்னும்.
பல்லு வைக்கல.
சரி சரி சரி. எவ்வளோ சார்?
47 சொன்னேன்,
அவங்க எவ்வளோ கேட்டாங்க?
40 கேட்குறேன்.
40. சரிண்ணா. சின்ன மாடு தாங்க, செனை அது. 47 சொல்லி அதை 40 ரூபாய்க்கு கேட்டாங்களாம். கட்டுப்படி ஆகல, கொடுக்க மாட்டோன்னு சொல்லிட்டாரு. நல்லா பெரிய பெரிய எச்சப்பெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ரேட்டு கேட்டிங்கன்னா 70 ரூபா 80 ரூபா சொல்லுவாங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரிங்க. ஹெச்எப்பும் சைஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாடு கிடைக்கும் பாருங்கள். வாணியம்பாடியில் ஜெர்சிக்கு ஃபேமஸான சந்தை சொல்லலாம்.
இதெல்லாம் கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் தான் வந்திருக்குது. ஜெர்சி கண்ணுக்குட்டி தான் ஜாஸ்தியாக வந்திருக்குது. ஹெச்எப் கண்ணுக்குட்டியே இன்னும் இந்த வாரம் ஜாஸ்தி இல்லை.
எப்பனாலும் பேசுங்க. இந்த பாருங்க, சிலருக்கு இந்த விரதம் வலிக்குதுங்க, ஒத்த புடுக்கு மாதிரி ஆயிடும். இதாங்க சாப்பிடுங்க.
ஏதோ வந்து எல்லாமே ஜெர்சி குட்டி தான் இருக்குது.
வெயில சுத்துறோம் சூடு, பகல படம் பாக்குறீங்க சூடு, கார் பஸ் லாரி ஓட்டுறீங்க சூடு, டிராவல் டிரைவிங் ஹீட்டு, இந்த ஹீட்டை வெளியே எடுக்கும். கேஸ் எப்ப வெளியே வந்து சாப்பிடுங்க. கேஸ் எப்படி வெளியே வந்து பழகுறீங்க, டர்பு டர்புன்னு வெளியே வரும், நல்லா ஜீரணமாகும்.
ஸோ இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க மாடுங்க வந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்றதுக்கு. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் கூட ஆகலாம். ஏன்னா சந்தை இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு சுமாராக கூடியிருக்கு, பரவாயில்ல.
என்ன வியாபாரம் இவ்வளவு நேரம் சொல்லுங்க. நான் 18 10 எவ்வளவுக்கு அர்ப்பணம் வச்சுக்குது பயத்தமா நீ? அண்ணா வாங்கலடா, வாங்கினா கொடுத்துருவோண்ணா. நீ வியாபாரத்துக்கு
கட்டுப்படி ஆகலைங்க அண்ணனுக்கு. ஓகே கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 சொந்தக்கறி ஹோட்டலில் போடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று தான் 2 தான் போட்டிருக்காங்க. ஸோ ஜனங்க வரல, அதனால் ஒரு கடையை எடுத்துட்டாங்க போலக்குது. என்ன ப்ரோ இறமை எவ்வளோ ப்ரோ? வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? 12? சரி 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 சரி. 12,000 அந்த எருமைக்குட்டி. எருமெல்லாம் பெரிய எருமைலாம் வந்துருக்குது. அவன் ஏற்றிட்டு இருந்தாங்க வண்டியில், பார்த்தீங்களா? வண்டியில் ஏற்றிருக்காங்க. பெரிய பெரிய எருமெல்லாம் வந்துருக்குது. இங்கே ஒரே ஒரு கயிறு கடை தான் இருக்குது. அதனால் சேல்ஸ் கொஞ்சம் நல்லாவே நடக்கும் இந்த ஏரியாவில். எல்லாம் மோக்கனாங்கயிலேருந்து மோரை கயிறு இருந்து கழுத்து கயிறு, சலங்கை, எல்லா கயிறும் இருக்கும்.
கேட்குற பக்கம் போடுவியா? என்ன நீ இந்த மாதிரி பண்ற? நாளைக்கு நீ தான் ஃபேமஸ், நாளைக்கு நீ தான் ஃபேமஸ். அண்ணன் ஒன்று வீடியோ
அட அதுலயே வந்துட்டுப்பா எல்லாமே. அதனால தான் கேட்டுக்கிறது அவரு.
அடே நான் எங்கே பாருண்ணா.
அங்கே பாடுறா, அண்ணங்க பாரு.
ஏ எவ்வளோ இதா?
கூட்டு எவ்வளோப்பா?
ஏய் பாய்.